சுப்பிரமணிய புஜங்கத்தில் இருபத்தி ஏழாவது ஸ்லோகம். இதில் என்ன வேண்டின்றார் அப்படின்னா, நீ எல்லோருக்கும் வரம் கொடுக்கக்கூடியவன், எப்போதுமே வேண்டினா கூட வரனை கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கிற இருக்கக்கூடிய ஒரு கடவுள் நீ அப்படின்னு வேண்டினார். முனீனாம் உதாகோ நிருணாம் பக்தி பாஜாம் அபீஷ்டப்ரதா சந்தி சர்வத்ர தேவாஹ நிருணாம் அந்தியஜானாமபி ஸ்வார்த்ததானே குஹாத்தேவமன்யம் ந ஜானே ந ஜானே. முனீஸ்வரர்கள் இருக்கா, பக்தர்கள் எல்லோரும் வேண்டியவற்றை வழங்கும் கடவுளர்கள் நிறைய பேர் இருக்கா. வேண்டிக்கிற ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கடவுளை வேண்டிக்கிறாள். எனக்கு அவர் அந்த அந்த பகவான் தான் எனக்கு பிரத்யட்சம், அவர் தான் எனக்கு எல்லா காரியமும் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு இஷ்ட தேவதைன்னு ஒன்று இருக்கா. இஷ்ட தேவதை, குல தேவதையெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வரன்கள்லாம் கொடுத்துட்டுருக்கா. வேண்டிங்கிறது தான் ச சகசிரம் வர்த்தந்தே ஜெகதி விபுதாகா க்ஷுத்ரபலதாகா. அங்கே சிவனை பற்றி குறிக்கிற பொழுது இதே ஆதிசங்கரர் சிவானந்தலகிரியில் ஆயிரக்கணக்கான தேவர்கள்லாம் உண்டு. சகசிரம் வர்த்தந்தே ஜெகதி, இந்த ஜெகத்தில் விபுதாகா க்ஷுத்ரபலதாகன்னார். அவள் கொடுக்குற பலன்னா என்ன பெரிய பலன், நீ கொடுக்குற பலன் தான் பெரிய பலன் அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரன் அங்கே பிரார்த்திச்சார். அது மாதிரி இங்கே நிறையா பேருக்கு எல்லாம் அருள் கொடுக்கக்கூடிய தேவதைகள்லாம் உண்டு. ஆனால் சாதாரணமாக ஒருத்தன் இருக்கான், ஒரு ஏழை, ஒரு பாமரன், ஒரு அடி நிலைமையில் இருக்கக்கூடியவன். அப்படி இருக்கணும் மட்டும் அவங்க கேட்டால் கூட கொடுக்கறதுக்கு ஒன்றை தவிர குகனை தவிர வேறு யாரையும் எனக்கு தெரியல, முருகா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாலே போகிறோம். மற்றவெல்லாம் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்ப்பா போல் இருக்கு கூட பிரார்த்தனையை. ஆனால் சாதாரண ஒரு மனிதனுக்கும் அருளக்கூடிய ஒரு சக்தி படைத்தவனாக இருக்கக்கூடிய குகனே, நீ தான் அந்த காரியத்தை பண்ணுவே அப்படின்னு எனக்கு தெரியும். வேற ஒரு கடவுளும் அதுமாரி செய்கிறதா எனக்கு தெரியல, எனக்கு தெரியலன்னு. நான் ஜானே நான் ஜானே. முனீனாமுதாகோ நிருணாம் பக்தி பாஜாம், முனிவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பக்தியோடு இருக்கிறவாளுக்கு அபீஷ்டப்பிரதா சந்தி சர்வத்திர தேவாகா, அவள் நினச்சதெல்லாம் அவள் விரும்பினதெல்லாம் அபி இஷ்ட இஷ்டப்பிரதாக, அபீஷ்டமாக நிறையா கொடுக்கக்கூடியவா. சந்தி சர்வத்திர தேவாக, தேவர்கள் இருக்கா, இருந்தாலும் நிருணாம் அந்தியஜானாமபி, கடகோடியில் இருக்கக்கூடிய புத்தம் சாதாரண பாமரன் அவனுக்கு கூட சுவார்த்ததானே குகா தேவமன்யம் ந ஜானே ந ஜானே. குகனே உன்னை தவிர்த்து வேற ஒரு தே தெய்வமும் இப்படிப்பட்ட ஒரு வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளலாக இருக்கக்கூடியது எனக்கு தெரியல, வேறு யாரும் தெரியல அப்படின்னார் இந்த ஸ்லோகத்தில்.